வணக்கம். இன்னைக்கு வீடியோல 12 ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய தடையையும் கொடுக்கக்கூடிய சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கு மிகவும் உன்னதமான ஒரு நாளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த உன்னதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர வெள்ளிக்கிழமை 9/8/2024 ஆடி மாதம் 24ஆம் தேதி இந்த நாள் வருது. இந்த நாளுக்கு பெயர் நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நாக பஞ்சமி தான் நாக தெய்வங்களாக சர்ப்ப தெய்வங்களாக இருக்கக்கூடிய கிரகங்களான ராகுவும் கேதுவும் மிகவும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நாள். ராகு கேதுவிற்கு மிகவும் பிடித்த நாட்களாகவும் ராகு கேதுவிற்கான விசேஷ நாட்களாக இருக்கக்கூடியது இந்த நாக பஞ்சமி. இந்த நாக பஞ்சமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி தான் நாக பஞ்சமியாக கொண்டாடப்படுகிறது. இது நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே தொன்று தொட்டு வழிபடக்கூடிய ஒரு அருமையான பூஜை முறை. இந்த நாக பஞ்சமி இப்ப யாருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவரோட பிறந்த ஜாதகத்துல ராசியில் ராகுவோ கேதுவோ இருக்கிறவங்க, லக்னத்துல ராகு கேது இருக்கிறவங்க, இப்ப கோச்சாரத்துல ராசி அல்லது லக்னத்துல ராகு கேது பயணம் செய்யக்கூடியவர்கள். அப்படி பாத்தீங்கன்னா இப்ப கோச்சாரத்துல கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களும் மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பூஜை இந்த நாக பஞ்சமி பூஜை. இந்த நாக பஞ்சமியில் ராகு கேதுவிற்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நீங்க உங்களோட சர்ப்ப தோஷத்தை நீக்கிக் கொள்ளலாம். இன்னொன்னு, இந்த ராகு கேது பிறந்த ஜாதகத்திலையும் ராசியிலேயோ லக்னத்திலேயோ இருந்தாலும் அவர்களும் இந்த நாக பஞ்சமியை கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அவங்க இந்த வழிபாட்டுல கலந்துக்கணும். கலந்துக்க முடியல அப்படிங்கிறவங்க கூட உங்களோட பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, ஒருவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது. எதனால அந்த மாதிரி ஏற்படுத்துது ஜோதிட ரீதியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராகு கேதுவிற்கு மட்டும்தான் நவ கிரகங்கள்ல சொந்த வீடு இல்லாத கிரகங்கள். மீதி எல்லா கிரகமும் தனக்கு சொந்த வீடை கொண்டிருக்கும். சூரியன் சந்திரனுக்கு தனித்தனி வீடுகளாக, சூரியனுக்கு சிம்மராசி சொந்த வீடு, சந்திரனுக்கு கடகராசி சொந்த வீடு, செவ்வாய்க்கு விருச்சிகமும் மேசமும் சொந்த வீடு, புதனிற்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு, குருவிற்கு தனுசும் மீனமும் சொந்த வீடு, சனி பகவானுக்கு மகரமும் கும்பமும் சொந்த வீடு, சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடு. ஆனால் ராகு கேதுவிற்கு மட்டும்தான் சொந்த வீடுகள் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ராகு கோச்சாரத்திலும் சரி பிறந்த ஜாதகத்திலும் எந்த வீட்டிற்குள் நுழைகிறதோ அந்த வீட்டின் அதிபதியின் பலன்களை இவங்க எடுத்து கொடுப்பாங்கிறது தான் ஜோதிட விதி. அப்ப உங்களோட ஜாதகத்துல லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் உங்களோட லக்னாதிபதியின் பலனை இவங்க கொடுப்பாங்க. அப்ப லக்னாதிபதியை விட ராகு கேது ஒருத்தரோட லக்னத்திலேயோ ராசியில இருந்தோ அதுதான் வலிமையானது. ஜோதிடத்துல ஒரு வார்த்தை உண்டு, பாம்பை பார்த்து பலன் சொல் அல்லது பாம்பை பிடித்து பலன் சொல்லுன்னு ஜோதிடர்களுக்குள்ள நாங்க பேசிக்குவோம். அது என்னன்னா, ஒருவரோட ஜாதகத்துல இருக்கிற ராகு கேதுவின் நிலையை வைத்து பலன்கள் சொல்றத சரியா ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் ஜோதிடத்தில் மிக உயர்ந்த இடத்துக்கு வருவார். ஜோதிடர்களுக்கு ராகு திசையோ கேது திசையோ ராகு புத்தியோ கேது புத்தியோ ஜோதிடத்தில் அவர்களை பெரிய அளவுல உயர வைக்கும். அப்ப சொந்த வீடு இல்லாத இந்த கிரகங்கள் எதனால வலிமையானதுன்னா, ஒரு ஜாதகருக்கு ஒவ்வொரு ஜென்மத்துக்கும், அதாவது 7 ஜென்மத்துல ஒவ்வொரு ஜென்மத்திற்கும் ஒரு கிரகம் அவர்களுக்கு பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகமாகவும் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய 7 கிரகங்களும் உங்க ஜாதகத்தை வச்சு இந்த ஜென்மத்துல உங்களுக்கு எந்த கிரகம் ஆத்மகாரகன், இந்த ஜென்மத்தில் உங்களோட வேண்டுதலை உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்திரலாம். ஆனால் 7 கிரகங்கள் நவ கிரகங்கள்ல 7 ஜென்மத்துக்கு போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கக்கூடியது 2, அதுதான் சொந்த வீடு இல்லாத ராகு கேது. இந்த ராகு கேது 7 ஜென்மத்திலையும் நம்ம வழிபட வேண்டிய கடவுள், வழிபட வேண்டிய கிரகம். அப்ப ராகு கேது தான் ஒருவர் ஜாதகத்தில் மிக மிக வலிமையான கிரகம். இந்த ராகு கேது ஒருவரோட ஜாதகத்துல ஒரு கட்டத்துல இருந்துட்டா மற்ற கிரகங்கள் எந்த விதத்திலையுமே வேலை செய்யாது. ராகு கேது தான் உங்களோட அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய பலன்களை, அந்த வீட்டின் பலன்களை உங்களுக்கு தரும். அப்படிப்பட்ட இந்த ராகுவும் கேதுவிற்கும் உன்னதமான நாள். ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாள்ங்கிறது தான் இந்த நாக பஞ்சமி. ராகு கேதுவை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு ராகுங்கிற கிரகம் துண்டிப்பதுன்னு பொருள் வச்சுக்கோங்க. அதாவது கத்திரிக்கோள், சிசர்னு வச்சுக்கலாம். கேது அப்படிங்கிற கிரகம் தடை செய்யறது, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னு ஒரு நீங்க புரிஞ்சு வச்சுக்கிங்க. அப்ப ராகு எந்த இடத்தில் இருக்கோ அந்த பலன்களை ராகு துண்டிப்பார் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. கேது ஒரு பலன்களை அவர் தடை செய்வார், தாமதப்படுத்துவார். அப்ப லக்னத்துல ஒருத்தருக்கு ராகுவோ கேதுவோ இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அவரோட கட்டத்துல இருந்து 7வது கட்டத்துல ராகு அல்லது கேது இருக்கும். இப்ப ராகு லக்னத்துல இருந்தா 7வது கட்டத்துல கேது இருக்கும். லக்னத்துல கேது இருந்தா 7வது கட்டத்துல ராகு இருக்கும். இது எப்பவுமே அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ளது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒருவர் ஜாதகத்துல 7ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் அது களத்திர தோஷம், தாரதோஷம்னு சொல்லி நிறைய பேருக்கு திருமணம் தடை இன்னைக்கு ஏன் ஆகுதுன்னா அதுல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது இந்த ராகு கேதுவினால் ஏற்படும் தோஷம், சர்ப்ப தோஷம், நாகதோஷம். இது எல்லாமே இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடியது. நிறைய பேருக்கு நீங்க பாப்பீங்க, நீங்க போற வழியில வீட்டுல எங்க பார்த்தாலும் விவசாயத்துல ஈடுபடுறோம், வண்டி ஓட்டுறோம், அதிகமாக இவர்கள் கண்ணுல பாம்பு தென்படும். யார் கண்கள் எல்லாம் பாம்பு அதிகமாக தட்டுப்படுதோ தென்படுதோ அவர்கள் எல்லாருமே ராகு கேதுவின் தோஷத்தினாலோ அல்லது ராகு கேது தசாபுத்தியிலேயோ இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த நாகத்தோட பார்வை அதிகமாக கிடைக்கும். அப்ப இவங்க எல்லாருமே அதை பார்த்து பயப்படாம அந்த மாதிரி நாட்கள்ல ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த உன்னதமான நாள்ல நீங்க ராகு கேதுவிற்கு பால் அபிஷேகம் செய்து உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கணும். இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க ராசியில அல்லது லக்னத்துல வந்து ராகு கேது இருந்தா லக்னத்துல இருக்கிறவங்க அந்த லக்னத்தையும் லக்னத்தின் நட்சத்திர புள்ளியையும் சொல்லி அந்த நட்சத்திரத்தையும் சொல்லி அர்ச்சனை செய்வது சிறப்பு. காரணம், ராசியில இருந்தா உங்களுக்கு ராசியும் நட்சத்திரமும் தெரியும். ஜென்ம லக்னம்ங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்கும், அது உங்க லக்னம். ஆனா அந்த லக்னத்தோட புள்ளி எந்த நட்சத்திரத்துல இருக்குங்கிறதையும் தெரிஞ்சு அந்த பெயரையும் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்வது இந்த ராகு கேது உகந்த நாளான நாக பஞ்சமியில் மிகப்பெரிய சிறப்பை தரும். நம்மளால வார வாரம் ஒரு ராகு காலத்துல போய் ஒரு விளக்கு போட முடியல, அல்லது ராகு காலத்துல போய் நம்மளால ராகு கேது பூஜையில கலந்துக்க முடியலன்னா அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாவதும் இந்த நாக பஞ்சமி நாள்ல ராகு கேது வழிபாடை அவசியம் செய்யணும். இயற்கையாக பாவகிரகமாக ராகு கேது கருதப்படுது. அதனாலதான் ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு திருமண வரன் பார்க்கறதுல பெரிய பின்னடைவும் பெரிய தாமதமும் இருக்கு. நிறைய நபர்களுக்கு திருமணம் ஆகாததற்கு செவ்வாய் தோஷத்தை விட ராகு கேது தோஷமே மிக பெரிய அளவில் பாதிப்பை தருது. அப்படிப்பட்டவர்களும் இந்த நாள்ல போய் ராகு கேதுவின் பூஜையில் கலந்து கொண்டாலோ அல்லது இந்த நாளில் ராகுவை கேதுவை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை நீங்கிவிடும். குழந்தை பாக்கியம், அந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தளவுல 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தாமதமாகும். குருவோடு ராகுவோ கேதுவோ எந்த கட்டத்துல சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். சூரியனோடு ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். அதுல ஆண்களுக்கு சூரியனோடு கேதுவோ ராகுவோ சேர்ந்திருந்தால் உறுதியாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். அவங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த ராகு தொழில்ல எதையெல்லாம் குறிக்கும்னா, ஐடி துறையில ஹார்ட்வேர்ல இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர்ல இருந்தாலும், பிபிஓல இருந்தாலும், அதுல நீங்க வாய்ஸ் நான் வாய்ஸ் எதுல இருந்தாலும் சரி, கணினியை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து எந்த வேலையை செய்தாலும் அது ராகு. புகைப்பட கலைஞர்கள், ஸ்டுடியோ வச்சிருக்கிறவங்க, சினிமா துறையில வந்து வீடியோ எடுக்கிறவங்க எல்லாரையுமே இந்த ராகு தான் குறிக்கும். அதே மாதிரி மாந்திரீகம் செய்யறவங்க, இவர்களை குறிக்கக்கூடிய கிரகமும் இந்த ராகு தான். கருங்கல் வியாபாரம், செங்கல் வியாபாரம் செய்யறவங்க, ஆழ்துளை கிணறு அமைக்கிறவங்க, அந்த இயந்திரத்தை வச்சிருக்கிறவங்க, அந்த இயந்திரத்துக்கு உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடியவர்கள், மூங்கில் வச்சு வேலை செய்யறவங்க, மூங்கில் மரங்கள்ல வந்து நட்டு பராமரிச்சு அதுல லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, மூங்கில் அரிசி விற்பனை செய்யறவங்க, மூங்கிலால் ஆன கைவினை பொருட்கள் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோருமே ராகு சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யறதாக தான் அர்த்தம். அப்ப இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கும் ராகு கேது வழிபாடு, இந்த நாக பஞ்சமி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல கேது எந்த மாதிரி தொழில்களை எல்லாம் குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைப் தயாரிக்கிறவங்க, டைலர் தொழில் செய்யக்கூடியவர்கள், கயிறு திரிக்கிறவங்க, கூடை பின்னக்கூடியவர்கள், ஊசியை தயாரிப்பவர்கள், அல்லது ஊசியை வைத்து ஏதாவது ஒரு கூரை மேயறது, அந்த மாதிரி எதை செஞ்சாலும் அது எல்லாமே கேதுவின் சம்பந்தப்பட்ட தொழில்கள். அதே போல கொசுவலை பின்னக்கூடியவர்கள், கொசுவலை செய்யக்கூடியவர்கள், விற்பனை செய்யறவங்க, மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள், ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், இது எல்லாமே கேதுவின் தொழில். அதே மாதிரி கோவில்ல பூஜை ஜாமான் விற்கிறவங்க, வெளியில பூஜை ஸ்டோர் நடத்துறவங்க, அந்த பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, தயாரிக்கிறவங்க, இது எல்லாமே கேதுவின் தொழில்ல வரும். ட்ரீட்மெண்ட்ல வந்து ஸ்பிரிச்சுவல் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியவர்கள், ஆன்மீகத்தின் வழியாக ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஹீலர்ஸ் எல்லாருமே வந்து இந்த கேதுவின் சம்பந்தப்பட்ட தொழில்ல வரக்கூடியவர்கள். அப்ப இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த நாக பஞ்சமி, இந்த ராகு கேது வழிபாடு மிக மிக முக்கியம். அப்ப இவங்க எல்லாருமே இந்த தொழில் நான் செய்யறேன் அல்லது நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த தொழில நான் சம்பந்தப்பட்டிருக்கேன்னா இவர்கள் எல்லாருமே இந்த நாக பஞ்சமியை கண்டிப்பாக ஆண்டுதோறும் வழிபாடு செய்யணும். இந்த நாக பஞ்சமிக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பால் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், அல்லது கோவில்களுக்கு பால் வாங்குறதுக்கு பணம் அனுப்பிடலாம். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி, லக்னத்துல ராகு கேது இருக்கிறவங்க உங்க லக்னத்தையும் சொல்லி, லக்ன புள்ளி இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தையும் சொல்லி அர்ச்சனை செய்து நீங்க பிரசாதத்தை பெறலாம். நிறைய நபர்களுக்கு அங்க எந்திரங்கள் தருவாங்க. இந்த ராகு கேதுக்கு செய்யக்கூடிய பூஜையில கொடுக்கக்கூடிய இந்த சர்ப்ப தோஷ நிவர்த்தி எந்திரம்ங்கிறது உங்களுக்கு எப்பொழுதுமே ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கிவிடும். அது திருமண தோஷமா இருக்கலாம், அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்காதது, வாழ்க்கையில வெற்றியே அடைய முடியல, ஏதோ ஒரு சர்க்கிள் வந்துட்டே இருக்கு, அல்லது அதிகமாக என் கண்ணுல பாம்பு தட்டுப்படுது, கனவுல பாம்பு துரத்துது, நான் பாம்பை பார்த்து ரொம்ப பயப்படுறேன், தெரியாம பாம்பு மேல வண்டியை நான் விட்டுட்டேன், அல்லது பாம்பை நான் அடிச்சுட்டேன், இவர்கள் எல்லாருமே இந்த நாகபஞ்சமி நாளில் இந்த வழிபாடு செய்யணும். எல்லாருக்குமே நாகபஞ்சமி அன்னைக்கு போய் வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது. காரணம், இது வெள்ளிக்கிழமையா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஸ்கூல், காலேஜ், வேலை இந்த மாதிரி இருக்கும், லீவு போட முடியல. ஏற்கனவே ஆடி 18க்கு அமாவாசைக்கெல்லாம் லீவு போட்டுட்டோம் அப்படின்னா நீங்க எல்லாம் ஆன்லைன்ல கூட பணம் அனுப்பி நிறைய கோவில்கள்ல பூஜை நடக்கும். அந்த மாதிரி பூஜையில கலந்துகிட்டு பிரசாதங்களையும் அந்த சர்ப்ப தோஷ நிவர்த்தி எந்திரம், ராகு கேது எந்திரம்னு சொல்லுவாங்க, அந்த எந்திரத்தை வாங்கி நீங்க பூஜை அறையிலயோ உங்களோட பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கலாம், அல்லது உங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டா கண்டிப்பாக இந்த ராகு கேதுவால் ஏற்படும் தோஷங்கள் பரிபூரணமாக நீங்கிவிடும். இந்த தோஷம்தான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தடைக்கு காரணம். ஏன்னா இந்த ராகு கேதுங்கிறது பாம்பு கிரகங்கள். இந்த பாம்பு கிரகங்கள் மனிதனோட வாழ்க்கையில ஓரளவுக்கு பொருந்தாமையே இருக்கும். ஏன்னா மனிதன் பாம்போடு இருந்தா பாம்பு ஒண்ணு மனிதனை தீண்டிரும், அல்லது மனிதன் பாம்பு அடிச்சிடுவான். அப்ப இந்த கிரகங்கள் அதனாலதான் 7 ஜென்மத்துக்குமே மனிதர்கள் வழிபாடு செய்யணும்னு சொல்றோம். நம்மளோட முன்னோர்கள்லாம் பெரிய அளவுல நாக வழிபாட்டை செஞ்சாங்க. காலப்போக்குல இப்பதான் நாக தேவதை வழிபாடுகள், இந்த ராகு கேது வழிபாடுகள் குறைவாக இருக்கு. இந்த வருட நாக பஞ்சமி வர வெள்ளிக்கிழமை தான் நடக்குது. இந்த வெள்ளிக்கிழமையில அவசியம் இந்த பூஜையில எல்லாரும் கலந்துக்குங்க. முடியாதவர்கள் ஆன்லைன் வழியா கலந்துக்குங்க. இது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல ராகுவிற்கு பிடித்த மரமான மூங்கில் மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ராகு கேது விக்கிரகத்திற்கு வர வெள்ளிக்கிழமை பூஜை செய்து அந்த பூஜை பிரசாதங்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும். அதுல ராகு கேது எந்திரம்னு சொல்லக்கூடிய சர்ப்ப தோஷ நிவர்த்தி எந்திரமும் உங்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையில ஆன்லைன்ல கலந்துக்கிட்டு பிரசாதம் பெறத்துக்கும் உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் லக்ன நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி பூஜைக்கு முன்பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் சேர்த்து 2 நாள் இருக்கிறதுனால உடனடியாக நீங்க முன்பதிவு செஞ்சுக்கங்க. அனைவருக்கும் பிரசாதமும் அந்த எந்திரமும் வழங்கப்படும். இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களோட பெயரை இன்னைக்கே முன்பதிவு செய்து கொள்ளலாம். ராகு கேது சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், ராசி லக்னத்தில் ராகு அல்லது கேது இருப்பவர்கள், கோச்சாரத்தில் இப்ப ராகு கேது பயணம் செய்யக்கூடிய மீன ராசி மீன லக்னக்காரர்கள், கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் அவசியம் இந்த சர்ப்ப தோஷ நிவர்த்தி எந்திரத்தை பெறுவது இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பலனை தரும். திருமணம் தடையா இருக்கு, ராகு கேது உள்ள ஜாதகர்கள் இந்த பூஜையில கலந்து கொள்வதும் இந்த பூஜையிலிருந்து எந்திரத்தை பெறுவதும் பெரிய அளவில் பலனை தரும். நீங்க திருமண வரன் பார்க்கும்போது இந்த எந்திரத்தை எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு திருமண வரன் உடனடியாக அமையும். வழக்குகள்ல பெரிய சிக்கல்ல இருக்கிறவங்க இந்த பூஜையில் கலந்து கொள்வது சிறப்பு. ஏதாவது ஒரு வழக்குகள்ல பாதிக்கப்பட்டு இப்ப சிறையில இருக்கிறாங்கன்னா அந்த குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக நீங்க அவர்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் அல்லது ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தை லக்னத்தை சொல்லி பூஜையில் நீங்க கலந்து கொண்டால் அல்லது பூஜைக்கு நீங்க அவர்கள் பெயரை அனுப்பினால் உறுதியாக அவர்கள் சிறை தண்டனையிலிருந்து விடுபடலாம். நீண்ட காலமா ஜாமீன் கிடைக்கலன்னா இந்த வழிபாடு அவர்களுக்கு ஜாமீனை பெற்றுத்தரும். யாராவது ஒருவருக்கு என்ன நோயின்னு தெரியல, டாக்டர்கிட்ட போய் நாங்க செக் பண்ணோம், டாக்டர் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அவர்களுக்கு இந்த வழிபாடு நல்ல ஒரு மருத்துவத்தை காண்பிக்கும். சிலருக்கு எதிர்பாராத விதமாக திடீர் உடல் நிலையில பின்னடைவு ஏற்பட்டுரும், அவர்களுக்கு அந்த உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதுக்கு எல்லாமே இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஜாதகத்துல ராகு கேது தான் 7 ஜென்மத்துக்கும் வழிபட வேண்டிய கிரகமாக இருப்பதால் இந்த ராகு கேது தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய தடையை ஒவ்வொருவருக்கும் தரக்கூடிய கிரகமாக இருப்பதால் அனைவருமே முடிந்தவரை இந்த பூஜையில் கலந்து கொள்வதும் இந்த பூஜையில் பங்கு பெறுவதும் அவசியம். அப்படிப்பட்ட இந்த அருமையான ஒரு நாக பஞ்சமி நாளில் இந்த பூஜையில் கலந்து கொண்டு இந்த சர்ப்ப தோஷ நிவர்த்தி எந்திரத்தை பெற்று நீங்கள் மிகப்பெரிய பலனடையுங்கள். இந்த நாள் மீண்டும் அடுத்த வருடம் மட்டுமே வரும். அதனால ஒவ்வொரு வருடமும் தவறாமல் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ராகு கேது சம்பந்தப்பட்ட தொழில் செய்தாலும், ராகு கேது சம்பந்தத்தினால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் அது பரிபூரணமாக நிவர்த்தி செய்ய ராகு கேதுவிற்கு உன்னதமான நாளாக ராகு கேது சந்தோஷமாக அனுகிரக மூர்த்தியாக காட்சி தரக்கூடிய இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறுங்கள். எல்லா தடையையும் நீக்கி நீங்கள் விரைவில் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.